Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்க்குறேன். முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து வந்து எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி வந்து மசாலா பொருட்களை ஃபஸ்ட்டே நம்ம வறுத்து சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். ஸ்டவ் வந்து நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்து வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வறுத்து வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசமும் செம்மையாக இருக்கும். செய்யும் போதே அவ்வளோ டெம்டிங்காக வந்து உங்களுக்கே வரும். இப்போவுமே வந்து வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இந்த மசாலா வந்து தனியாக வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ மசாலா எல்லாத்தையுமே வேற ஒரு பிளேட்டில் வந்து வச்சுட்டு இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பாதி வெங்காயத்தை நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதையும் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணி எடுத்துப்போம். அந்த தேங்காய், சீரகம், வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வந்து ஒரு கலர் வந்து ஒரு பிளாக் கலர் கிட்ட வரணும். ரொம்ப வந்து கரிஞ்சிடக்கூடாது. ஃப்ளேவரும் செம்மையாக வந்திருக்கும். ஸ்டவ் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுப்போம். நம்ம துருவி தேங்காய் போட்டிருக்கிறதுனால தேங்காய் வந்து சற்று வந்து நல்லா செவந்து வந்துடும். இந்த தேங்காயில் ஈரப்பதம் எல்லாமே போய் நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலருக்கு ஆகி பிளாக் கலருக்கு வந்து வரணும். நம்ம இது கூடவே வந்து வெங்காயத்தையும் சேர்த்து வந்து போட்டு வதக்கறனால கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை க்ரீமியாக வந்து வரும். அதுக்காக தான் வந்து வெங்காயம் வந்து சேர்க்குறோம். வெங்காயம் வந்து ரொம்ப தே சேர்க்க தேவையில்லை, ஒரு பாதி வெங்காயம் இருந்தால் கூட போதும். இப்போவுமே பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து தேங்காய் வந்து நல்லா வந்து ஒரு ஈரப்பதமே இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வந்து கிறிஸ்பியாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதே போல் நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து இந்த கரிஞ்சி கலருக்கு வந்து வருது. இன்னும் ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிளாக் ஆகி வரட்டும்.
நம்ம இந்த மாதிரி வறுக்கும் போது வாசனை ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து செவந்து வந்திருக்கு. ரொம்பவும் வந்து கறியில் இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். பார்த்துக்கோங்க, இந்த கலரில் வந்து இருக்கணும். ரொம்பவும் வந்து கரிஞ்சிடவும் வேண்டாம், அப்போ கசந்து அந்த மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுவோம். சுட வைக்காதீங்க, கூட கொஞ்சம் கரிஞ்சிரும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இது நல்லா வந்து ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாயிடுச்சு. இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தேங்காயை வறுக்கும் போது வெங்காயம் சேர்த்துருக்கோம். ஆனால் தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி கொஞ்சம் சுருங்கி வந்து வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி வந்துட்டு இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனுக்கு வந்து கருவேப்பிலை சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அது கூடவே வந்து ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து வெங்காயமும் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்து வரட்டும். இப்போ நல்லா வந்து வதங்கி வந்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் சிக்கன் சமைக்கும் போது எப்போதும் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. அப்போ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்போ சிக்கனோட கவுச்சி வாசனையும் வந்து வராமல் வந்துருக்கும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சியும் பூண்டையும் ஃப்ரெஷ்ஷாக தட்டி கூட போடலாம். அது இன்னுமே நல்லா ஃப்ளேவராக வந்துருக்கும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே வந்து போட்டுக்கிறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கனை வந்து நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி வந்து வச்சுருக்கேன், கவிச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. அந்த எலும்போடு தான் வந்து சேர்க்குறேன். நம்ம எலும்போடு சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வந்துருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சிக்கனும் சேர்ந்து நல்லா வந்து வதங்கி வந்து வரணும். அந்த அளவுக்கு அந்த எண்ணெயோட நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. அந்த எண்ணெயோடைய ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க அந்த தேங்காய் வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வந்து எடுத்து வந்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் எல்லாத்தையுமே நல்லா வந்து அரைச்சி வந்து வச்சுட்டு இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ சிக்கனுமே வந்து பாருங்கள், அந்த எண்ணெயிலே நல்லா வந்து வெந்து வந்து கொஞ்சம் தண்ணி வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கல, நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனுமே வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. அதில் கலர் சே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வெந்துட்டு. இப்போ இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துருவோம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம் சிக்கனோடையே. அப்போ தான் சிக்கன் ஃபுல்லாகவே வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து இறங்கும். நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து போட்டுக்கிறதுனால ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ அந்த எல்லா சிக்கன்லேயும் படுற அளவுக்கு அந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், நல்லா வந்து வேகட்டும் அந்த மசாலாவோடவே. இது ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து பிடிக்கும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், சைடில் பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். அந்த சிக்கனோட அந்த எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி அரைச்சி போட்டுக்கிறனால அந்த கிரேவி வந்து நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்து வரும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் மாதிரி இல்லை வந்து சுக்கா மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கிரேவியாக கொஞ்சம் லிக்யூடியாக வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த சப்பாத்தி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கலாமான்னு பார்த்துக்கோங்க. அந்த மிக்ஸி ஜாரை வந்து கொஞ்சமாக அலசிட்டு ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்கல. இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன், நான் வந்து கடைசியில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து சிக்கனை வந்து எண்ணெயில் போட்டு வேக வைக்கும் போதே வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து செக் பண்ணி உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துப்போம், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துடுவோம். இப்போது உப்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு காரம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். ஏன்னா ஏற்கனவே சிக்கன் நல்லா பாதி அளவுக்கு வெந்துட்டு பாருங்கள், பார்த்தாலே நல்லா வந்து தெரியும் சிக்கன் சூப்பராகவே வந்து வெந்து வந்துட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். அந்த எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டாச்சு. சிக்கன் நல்லா வந்து கொதித்து வெந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கட் ஆகுது. சிக்கன் வந்து நல்லாவே வந்து சாஃப்டாக வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுவோம். அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வரட்டும். அது வரைக்கும் கொதிக்க விட்டுப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், எண்ணெய் நல்லாவே வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைன்னு சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலை போட்டு சுட சுட நம்ம வந்து சர்வ் பண்ணிவிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சரியான டேஸ்ட்டில் வந்துருக்கும். கண்டிப்பாக சூப்பர் காம்பினேஷனாக வந்திருக்கும். எப்போதும் ஒரே போல் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபிஸ் நிறைய வந்து போட்டிருக்கோம். அதை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.